ஹாய், நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கிறாடி? சாப்பிட்டியா? வருவது எப்படி காலதாமதம்?
இவ்வளவு நேரம் உங்கள் தம்ம தேடி வரேன்,
அப்படியா? இருவருமாக ஒன்று சேர்ந்து விட்டோம். நம்மோடுக்கு வேண்டிய காவல்காரன் இதுவரை வரவே இல்லை.
காணவில்லை.
அழைத்து பார்ப்போமா?
ஆகட்டும்.
ஏண்டா அன்பு?
டோலுமையா டோலி டோலா கடுமிக்கு தாரண்டி கனகங்கம்மா இடுப்பு சுத்தி மச்சான் பாரடி.
100 வாட்ட ஜோலா, 100 வாட்ட ஜோலா நாம ஆட்டத்திலே. வாங்கடி டோல்.
யாருடா கேக்குற டோலு நீ?
யார் அது? ஐயோ அம்மா, எப்பா, ஐயோ எம்மாடியோ, எப்பா, ஐயோ எப்பா.
நாங்களா டோலு? யாரடா கேக்குற டோலு நீ?
நான் உங்களை போய் கேட்பேன். நான் எங்க அத்தை பொண்ணு அவளை நினைச்சு சும்மா பாடின்னு வந்தேன்.
வேற யாரு கேட்ட?
ஏண்டா கால தாமதம்?
வந்த உடனே போட்டாங்க தலைவாழை இலை, அதுல படைச்சாங்க முப்பலா சுளை, அதை உண்டது ஒரே கலை.
ஏல சொல கலை
பின்னால் திருப்பார் 7 லட்சம் இது அலை, அது பக்கத்துல பெரிய மலை.
அல எங்க இங்கயா?
இங்க இல்ல 7 லட்சம் இது அலை, அது பக்கத்துல பெரிய மலை, அதுக்கு அடியில் தான் வச்சுக்கிறான் சாராய போல.
ஆ அல ஆ இங்கதான் வைக்கிறாங்களா
இங்க இல்ல மலைக்கு அடியில கேட்ட சொல்றான் பாக்கெட் 50 ரூபாய் விலை, கடகரான் விட்டு தலை.
வேலை? அடச்சி, ஏண்டா கால தாமதம் கேட்டா ஏதோ கட்டு கதை சொல்லிட்டேன்.
சரி விடுமா.
ஆமா, அணி தினமும் நம்ம கூட வர வேண்டிய சுனாமி எங்க போயிட்டா?
ஏய்
நேத்து ராத்திரி அம்மா.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கமாட்டி பொம்மா ஏழமா விசாலமா ஏழமா ஏமாட்டுமா.
அடி பாடி அஞ்ச காட்டிக்கல.
ஏய், உன்னை ஒரே சொருவா சொருவுனாதான் அடங்க போறேன்.
எப்பதான் சொரு போற?
பொழுது வடித்து சொருவிடுறேன்.
நான் வெடிகாலமா சொருவேன். உம்மால ஒரே சொருவுதான்.
உன் தாலிய மஞ்சா சொல்லுட.
ஏய், உம்மால பிச்சு விடுவேன்.
டேய் அடையா தோமா, அடையா தோமா, தோட்ட போயிடாடி போயா தோமா.
என்னடியா? ஏய், உம்மால ஒரே சொருவுதான்.
ஓ, நான் ரொம்ப மோசமான பொண்ணு.
ஓஹோ, பிச்சுருவேன் பிச்சு. ஓஹோ,
மூகளை பூரா விட்டு ஆடி விடுவேன் நான்.
என்ன விடுவா?
மூகளை பூரா விட்டு ஆடி விடுவான்.
என் காதுல வேற மாதிரி கேட்டுச்சு.
அடாயா தோமா, என்னடா பையன்?
ஏய், ஒரே சொருவுதான்.
ஏய், என்னடா மெட்ர?
என்னடியா? ஏய், ஏய், சீ, கீழே விடு.
அடாயா கூ
அசிங்கமா இருக்குது, அப்படியே தூக்குற.
அடி என் குடும்பத்துக்கு அடுத்தவன தொடர்பு அடிப்பான்.
அப்படி சொல்லு.
ஓ, என்னடா
ஓஹோ, ஏய், லட்டா மாட்டிச்சு.
யாருடி?
எங்க மாமா
மாமா பேர் என்ன?
என்ன சூப்பராக பாரு. அவர் பேர் என்னடா? எங்க மாமா பேரு
பி பி கோபி.
கோபியா? மாமா கோபி மாமா. ஏய் கோபி மாமா, ஏய் I love you. என் மாமா கோபி மாமா தான் வச்சுக்கிறேன் நான்.
நல்லா வச்சிரு கோபி மாமா.
ஏய் எங்க சவுண்டா மாமா? நாளைக்கு ஏரி வரேன்னா?
நானே கொளத்தூர்ல போங்க, இடம் நல்லா இருக்குது.
ஏய் எங்க சாவ? நாங்க எப்படா போனா?
எங்கன்னா தள்ளி போங்க.
அதான் என்
வச்சு
அது என் குடும்பத்துக்கு. ஓ ஏய் மாமா கோபி மாமா, என் மாமா கோபி மாமா சொன்னா அப்படியே ஏமா
என்னடி?
எல்லாரும் கொட்டா உள்ள தள்ளி நல்லா கும்பிடுறோம்.
தள்ளி குமரி கூடில வாரி எடுத்து போய் கொட்டு வந்துடுறீங்களே.
இல்லையம்மா, உங்கள் அனை சைலண்ட் சைலண்ட்
என்ன
சைலண்ட் சைலண்ட்.
உங்கள் அனைவரும் உள்ள அன்போடு வணங்குறோமா.
வருவது நெடுகால தாமதம்.
எங்க தாத்தாக்கு உடும்பு சரியில்லை, உடும்பு
உங்க தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லை. என்னடி செய்த?
10 லிட்டர் பால் வாங்கி வந்து அது 1 லிட்டர் நல்லா காய வச்சு
வாங்கி வந்து காய வச்சு
உரல்ல கொட்டி நல்லா ருப்பி.
இல்ல இந்த தூமி என்ன தான் பண்றது தெரியல.
ஏய், என்னடியா?
அடையா தூமா பாலாடா ஓரல போட்டு ருப்பாங்க.
என்னடியா? ஏண்டியா உரல் உள்ள விட்டுட்டு அப்படியே ருப்ப மாட்டாங்க?
உன்னை ஒரு நாளைக்கு வச்சு சொன்னையா தூமா?
இந்த ஒரு நாள் ருப்பி கோபி மாமா மேல தள்ளிவிட்டான்.
ஏமா சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். அவங்க ஊரு அவங்க பூசில் போடுறாங்க, நம்ம எதாவது சொல்ல முடியுமா? ஏமா நல்லா சுண்டக்காய வச்சு எங்க தாத்தா வாய் தர சொன்ன.
என்னடி எப்படி திறந்தாரு?
அப்படியே ஒரு அவன் தாக்குற
அகாண்ட சாமியார் எங்க இருந்தாங்க தானே வருகிறது.
என்னம்மா வாயில விடுறா?
வாயில் காட்டினா வாயில் தான் விடுவாங்க,
அதேதான். ஆமா,
மூக்கு காட்டினா மூக்கில் விடுவாங்க.
அப்ப காதை காட்டா
கோபி மாமா காது உள்ள விடுவார்.
போட போட.
அடா
ஏய், நீ வாயை திறந்தா தக்காளி வாயில தான் விடுவா.
ஓ தக்காளி நல்லா கொல கொலன்னு போகும்.
தக்காளி நசி போடுமே. தலை தலை தக்காளி நசி போடும். என்னவா என்ன சொன்ன மாமா? தக்காளி என்ன மாமா? தக்காளியா கேக்குறியா?
அது கிளம்பாது.
ஏமா எங்க தாத்தாவா என்ன என்ன அப்படியே அடி போட்டு போய்க்கிறாங்க.
என்னடி?
அப்பா ஏன் நீ ஒன்று தான் வரேன் போ, என் வீட்டுக்காரங்க போ, போ அப்படியே போய் போடு போய் போ. ஏமா எங்க தாத்தா வாயில பால் ஊற்றி வந்து ரொம்ப கால தாமதம் போயிட்டம்மா.
என்னடி? ஏண்டி ஒரு பெண்களாக பிறந்தால் அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு நான்கு குணங்கள் இருக்கணும்.
இச்சி பாரு பார்த்து போ. ஆ
ஏதாச்சும் உன்னிடத்துல இருக்குதா?
இருக்குதுடே என் தங்காச்சோ இருக்குதுடி.
என்னது? என்னது?
அச்சம், ஞானம், மடம், பைப்பு,
அச்சம், ஞானம், மடம், பயர்ப்பு,
கலாய் பைப்பு, PVC pipe, hose pipe,
ஆ ஆ ஆண்டா பைப்பு, குட்பாலு, சாற்று, மோட்ரு, பிள்ளாஞ்சி மொத்தம் கட்டிங்க தான் தொங்கிட்டு வச்சுக்கிறேன்.
லதரு. ஏய் ஏய் ஏய், கலாய் பைப்பு நீங்க வாத்தா
வந்து புட்டு மாறியா? ஏய் யார பார்த்து என்ன பார்த்தா ஓத்தான்னு கேள்வி கேட்டா என் மாடா.
இந்த தாடி சொல்றேன், இந்த தாடி கேக்குறேன். நம்ம
டேய்
ஏண்டா
ஏய்
வாடா உத்தமா வாடா வாடா
அமைதியா சொல்றது
ஐயோ, எந்த ஊரு அவள்து ஏய், எந்த ஊரு அவள்து கிட்ட வாடி,
டேய் வாடா உத்தமா ஏய் வாடா ஏய் வாடா ஏய்
இருடா இருடா சனினே.
உன் மேல துணி தூக்கினா வாடி, ஒரே சோறு தான்.
ஏய், நீ துணி துணி தூக்குற தக்காளி அங்கிருந்து படுத்துக்கே குஞ்சு குஞ்சு பாக்குறான்.
தக்காளியா தக்காளியா உங்க காலை விரிச்சுக்கிற அப்படியா?
வெக்காளி வெடிக்காலமா வெட்டுக்கும்.
ஏண்டி என்ன இது ஒரு வித்தியாசமா இருக்கு?
என்ன பண்றது ஏமா? அது பூ அதிகமாக வச்சுட்டு அது
ஏண்டா எதுக்கு தேவையில்லாத பேசிட்டு போற?
ஐயோ, ஏமா சும்மா துணியை தூக்கி கிடக்குறா?
ஏய், எதுக்கு ரொம்ப ரொம்ப துணி தூக்குற?
இது நல்லா குதிரியா ஜகாத்தியா? நல்லா சொருவியா சார்.
ஒரு பொம்பளைடா போ. என்ன
நல்லா ஐத்து சோறு.
என்ன அதான் மாடல், அது அதான் மாடல், அதான் அதான்.
என்ன மாடல்? பூ மாடல்
நல்லா சொருவியா ஜகாத்தியா?
சரி
ஆ ஏமா நீ ஏன் பொட்ட பொண்ணு, நானும் பொட்ட பொண்ணு.
என்ன அது எல்லாருக்குமே தெரியும். நான் பொம்பளைன்னு.
அப்பா ஏன் பேச வரமா?
என்னடா சொல்றவ?
அவ அப்பப்பயா தூக்கி தூக்கி காட்டுறான்.
என்ன சொல்லிட்டடாவா? ஆமா.
அவ பொட்டு பண்ணே கிடையாது, அவ வந்து கொட்டு பண்ணு.
ஏமா வாடி ஏமா.
ஏண்டி
அதெல்லாம் போகட்டும்.
ஒரு பெண்களாக பிறகு ஒரே ஒரு பொட்டு வைப்பாங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
என்னை 4 பொட்டு வச்சுக்கிறேன்.
நீ தான் ஓவரா பேசுகிற மாமா. நான் தான் மாமான்றேன், என்ன போய் மாமான்றேன்?
ஏண்டி என்னை 4 பொட்டு வச்சுக்கிறேன்.
நீ எல்லாம் உத்தி உனக்கெல்லாம் ஒரு பொட்டு.
ஒரு பொட்டு
நான் பத்தினி, நான் பத்தினி.
அதனால
அதனால இந்த பொட்டு நான் பல சொல்லி அந்த காத்தியா.
நீ பத்தினியோ இல்ல இந்த ஊர்ல ஒரு தக்காளி மாமா மாதிரி எத்தனையோ?
ஆ ஏமா வணக்கம்மா. ஏமா நல்லா இருக்கிற நீ?
வணக்கண்டி. ஆ
நல்லா தக்காளி பையமே தலை தலைனுக்கிறேன்.
தலை தலை தலைன்னு
ஆ ஏமா நல்லா சிலுக்கு மெருகிறீ நீ.
என்ன
ஆ என் மாமா என் தேடி வர்ற நல்லா இரு மாமா.
ஏமா
ஏய், உன்னுடைய கூந்தல எந்த ஷாம்பு யூஸ் பண்றீ? இவ்வளவு பல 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 பலன்னு அழகா இருக்கு.
அப்படி சொல்றா.
ஆ ஆ
ஏமா என்னடா மாடி சனிக்கு வந்துக்குதா?
கொண்டு போய் சன ஊசி போடு.
என்ன மேல கை வச்சான்? ஏமா
என்னடி
நல்லா எடை பார்த்து சொல்லுறாரு பழகுது. சொல்லு. ஆ ஆ அப்புறம் பேசிக்க. அப்புறம் பேசிக்கலாம். ஏமா உன் கூந்தல் என்ன பாடு காசுற?
என்னடி? என்னுடைய கூந்தலுக்கா ஹெட் அண்ட் ஷோல்டர் தான் யூஸ் பண்றேன்.
ஆ என்னதா எட்ட செவுரா
அடி யார் அவ? Head and shoulder shampoo D shampoo.
இந்த வெள்ளை கட்டிய கொய்ய கொய்யா பிச்சு முச்சா இருக்குது.
அதேதான்.
அத கசகரா
ஏய், எனக்கு அந்த ஷாம்பு தாண்டி ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
நல்லா கசகனா நுர வந்தன்.
நீ வேணும்னா அந்த ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணி பாரு, நுர வந்து உனக்கு நல்லா தெரியும்.
உன்னுடைய வார்த்தை எப்ப நான் மீறுகிறேனா?
இல்ல
உன்னுடைய வார்த்தை நான் தினந்தோறும் கேட்பேன்.
ஆணை தினம் எங்க செல்வது வழக்கம்?
திண்டிவனம்
மலர்வன புறப்பட்டு போகலாம்.
மாமா வடியார் மாமா.
சொல்லுமா சொல்லுமா.
ஏ
ஏய், உனக்கு என்னதான் ஆச்சு?
கொய் போய் போச்சு.
கொழுப்பு தான் ஏறி போயுது. வர வர உன் நடவடிக்கை சரியில்லை. நடை உடை பாவனை மொத்தமா மாறி போச்சு.
நடவடிக்கை என்ன பண்ணுது?
ஆமா,
கொஞ்சம் கொஞ்சமா மாத்து. நான் என்ன பண்ணேன்? ஏய்
உன்னை வாடான்றதா போடின்றதா?
ரெண்டு கண்டாமல் கூப்பிடு.
சரி வாடி சொல்றி.
மாமா என் ஜக்காத்துக்கு நடக்கிறாங்க நடியாது எல்லாம் என்ன பார்த்து கத்துக்கணும்.
சொல்லுமா. நடையாது எப்படி?
அடக்கம், ஒடுக்கம், அமைதி, பொறுமை, நிதானம்.
அடக்கம், ஒடுக்கம், அமைதி, பொறுமை, நிதானம்.
என் ஜக்காத்துக்கு நடக்கிறான் நட.
ஏம்மா குழந்தை, நீ நடந்து வா பார்க்கலாம்.
நான் சூப்பரா
ஏய் ஏய் ஏய், நைட்டு ஏன் தூக்குற?
சார் நைட்டு தூக்கணும் இல்லையோ?
ஏன் என்னாச்சு?
என் மாமா ஆசை காதலன், என் ஆறு உயிர் மாமா, என் மாமா கோபி மாமா.
யார் அவரு? அப்பேற்பட்ட மாமா யாரு? ம் ம் ம்
நைட்டு தூக்கணும் இல்லையோ?
சரி, நீ தப்பா நினைக்காதம்மா, உன்னுடைய அழகை ரசிக்கிறாங்க.
அதான் என்னுடைய அழகை ரசிக்கின்றாரா?
இப்பேற்பட்ட அழகா?
அப்படியா மாமா?
ம் ம்.
நான் மாறி வரட்டா? ரொம்ப மோசம்.
ஏய், என்னடி ஆச்சு?
ஐயோ ஐயோ,
என்னாச்சு?
என் கப்பு வீணா போச்சியாமா.
எங்க போச்சு?
என்ன மேல இந்த கீழ் தள்ளியா எங்க மாமா கோபி மாமா முன்ன உட்காந்துக்கிறானே, அவன் மேல போய் வீராங்காட்ட கை விட்டு எங்க கேட்கிறான்.
ஆ. ஏ, உனக்கு எதனா கொடுத்தானா இல்லையா?
எதுவுமே கொடுக்கு போ.
அப்புறம் போ, ஸ்கூலுக்கு தனியா கொடுப்பான்.
தனியா சத்தா. ஆ.
ஏண்டி மணவள பாருங்கடி, எவ்வளவு அழகா இருக்கு. விட்டு போவதற்கே மனமரவில்லை. அளவில் அளவு பார், நாடகம் இன்னும் ஒன்று இருக்கலாம். என எண்ணிக்கிறது அருளுகிறது. கள்ளமில்லாத உள்ளங்கள், பள்ளமே இல்லாத இடங்கள் நம் அனைவரையும் வா வா என்று இருக்கிறது.
இடங்கள்.
இதையெல்லாம் பார்க்கும் பொழுது சரோஜா எப்படி?
பெண்ணே.